யார் சூத்து தான் கீது உங்களால?
என்னங்க, இந்த மோகனா கதவு எப்பவுமே திறந்தேதான் இருக்கும்.
ஆமா.
யாரு வேணாலும் வரலாம், யாரு வேணாலும் போகலாம். என்னுடைய கதவு ரத்த கதவுங்க, ரத்த கதவு. அப்படி இருக்கும்போது என்னங்க, இந்த ராப்பிச்சக்கார தொல்லை தாங்கவே முடியல. ஏதாவது ஒரு வார்த்தை சாதனைக்கு தூக்கி மூஞ்சி நாய் போகட்டும்.
அது மட்டுமல்ல மோகனா, தடியும் தடுத்து தொடர்த்து ஓட்டம்.
ஏ, அப்படியா சொல்றீங்க?
ஆமா.
என்னங்க, தெருவால தென்னை வச்சு கட்ட சொல்ல கேட்டீங்களா நீங்க?
கேட்கலையே.
கண்ட சக்காலத்துக்கு பிறந்த பையன் ஏன் உச்சத்துல உட்காந்து இலக்கார பேசுறாங்க?
எப்படி பேசுறான்?
எப்படி பேசுறா தெரியுமா? கொட்டக்கார் மேல கூரை வீடு கட்டி அதுக்கு வைக்க போறது பாருக்கார பையனா, ரேஷன் கார்டு எல்லாமே ஊரு ஊரா ஊதி வாங்கி பொறுமா பையனா, ஏன் உச்சத்துல உட்காந்து இலக்கார பேசுறாங்க?
மோகனா, முதல்ல அந்த தென்னை இடிச்சு இறக்குறேன்.
ஆ. அப்படியே செய்யுங்க.
அது செய்யணும் ஃபர்ஸ்ட்.
என் ராஜானா ராஜா தான் நீங்க.
சரி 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 சரி.
டேய் என்ன
நிஜமா பானாவத்தில் உனக்கு ரேஷன் கார்டு இல்லை?
ஏன்டா இல்ல?
ரேஷன் கார்டு இல்லாம ஊர் ஊரா கூத்தாடி அதுல வர ஊதியத்தை வச்சு பொறுக்கி தோன்றியாமே பொறுக்கிய.
ஆ டேய், என்ன மட்டுமா சொன்னா, உன்னை கூட சேர்த்து சொன்னாடா.
ஆமா, என்னையா
குட்டக்கார மேல வீடு கட்டி அந்த கூரை வீட்டுக்கு மோட்டுக்கு சத்த கூட போடலையாம.
என்னையா சொல்றா? நானும் என் புள்ளி இருக்கிறான் உள்ள, என்னை பத்தி சொல்றதுக்கா?
டேய், உன்னை கூட தாண்டா சேர்த்து சொல்றா.
என்னையா சொல்ல போறா?
சொல்லு.
அறிவு இருக்குதா உனக்கு?
ஆ
என்ன சொல்ல, மொத்தமே நீ தான்.
டேய்,
உன்னை பத்தி மொத்தம் சொல்லிட்டுக்கிறான் உன் புள்ள உள்ள, உன்னை பத்தி தான் சொல்லிங்கிறான் வெளியே.
ஆ என்னை பத்தியே தான் சொல்லிட்டு உன்னை பத்தி தவறா சொல்லவே தேவையில்லை.
ஆ சரி, நீ போய் பாடுற சாமி, நான் போல.
டேய் டேய் டேய், இடத்த மாத்து.
இடத்த மாத்திட்டா இப்போ போய் வைக்கிறேன்.
ஆ ஆ டேய், ரூம்டா
8ஆம் நம்பர் ஊம்புலே, ஊம்பு ரூமு போய் வைக்கிற மாதிரி 8ஆம் நம்பர்ல.
ரூமுடா. ஆ போ போ.
என்னங்க சும்மாதான் இருங்களே, உங்க விளையாட்டுக்கு ஒரு ஐடியா கிடையாதா?
அட இருமா. கிடையாது கிடையாது.
வளைக்காதீங்க, மெதுவாங்க, எல்லாரும் பாக்குறாங்க.
அடாச்சி இரு. அட லூசு. அட இரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய் கம்னாட்டி, என்னடா பயமுறுத்துற? டேய் ஏண்டா?
நிஜமா அங்க உள்ள போய் வச்ச மாதிரி 8ஆம் நம்பர் ரூம்ல உள்ள ரெண்டு பேரும் கரண்ட்ல மாட்டிக்கின்னு இருக்கிறாங்க.
ஆ ஆ டேய், காப்பாத்துறதானடா டி.
கரண்ட்ல மாட்டிக்கின்னு ரெண்டு பேரும்
ஆடி அடங்கி போச்சா? சரி.
பார்த்துட்டு பயந்து போய் ஓடியான்ட்டு நான்.
டேய், அந்த இடத்த நம்பர் தள்ளு.
ஆ
மாத்தி காலை.
8ஆம் நம்பருக்கு நான் போனேன்ல, 9க்கு நீ போ.
ஆ டேய், நான் போகத்தகாதுடா, அதுக்குன்னே பிறந்தவன் நீ தான்டா.
ஏன் ஏன் 9 உனக்கு செட் ஆகாதா?
எனக்கு அதெல்லாம் ஒத்து வராது.
ஆ 9ஆம் நம்பர் ஊம்பு, நீ போ.
ஆ டேய், ரூமுடா.
9ஆம் நம்பர் ஊம்பு.
டேய் சீ, ரூமுடா.
சரி, நானே போய் பார்த்துறேன்.
ஆ பாரு.
என்னங்க ஒரே மாதிரி கொஞ்சம் மாத்துங்களேன்.
அட இருமா, அடச்சி
போத விடுங்க. உங்க விளையாட்டுக்கு ஒரு அளவே கிடையாதா?
கிடையாது கிடையாது.
சும்மாதான் இருங்களே, வளைக்குதுங்க.
அட வாயா மூடுமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய் பைத்தியமானடா உனக்கு கம்நாட்டி.
எதுமா 9ஆம் நம்பர் ஊம்புல போய் பார்த்தேன் பாரு, உள்ள ரெண்டு பேரும் 100 நாள் வேலையில இறங்கிட்டு இருக்கிறாங்க.
டேய் ஆ ஆடா பாவி, அங்க கூட வாடா நடக்குது. டேய் ஆ
ஆ வேலை இங்க செஞ்சுட்டு அங்க போய் வாங்கிக்குவாங்க துட்டு. அவங்க
சரி, எப்படியோ ஒன்று எழுப்பு.
யார் ஏப்பிட்டா ஏப்பிடுறேன் பாரு இப்போ.
ஆ
என்னங்க நம்மளை தேடி யாரோ வந்திருக்காங்க.
டேய்
ஐயா அப்பா வந்திருக்கிறாங்க. அப்பா அப்பா
அப்பா வணக்கம். அப்பா வணக்கம்.
உன் வணக்கம் யாருக்கடா வணக்கம்? டேய் வாடா அரண்மனைக்கு போகலாம்.
அப்பா வர முடியாது. நான் இருக்கு சிலை, நான் இருக்கும் கோவில்.
வீடா பொட்டத்துக்கு அல்ல வீடா பொட்டை
டேய் டேய் கெட்டு ஒரு நாள் கிட்ட வந்துக்குதுடா.
வீடா பொட்டை.
டேய் ஏந்திரா. டேய்
வானவில் பாய்
டேய்
வானவில்.
போகடா, உடைய தந்தை வந்திருக்கா.
சொல்லுங்க. அப்படியா?
ஆமா
என்னங்க என்னுடைய மாமனார் வந்திருக்காரு, அவருக்காக தகுந்த மரியாதை கொடுக்கணும்.
ஆமா, சரி.
என்னங்க அதிகமா பேசுறது முகலா பாத்தீங்களா எப்படி வேர்த்திருக்கு?
ஆமா ஆமா.
அதுக்குதான் சொன்னேன், எப்போது பார்த்தாலும் உங்களுக்கு ஒரே நெஞ்சு வலி, பேசாதீங்க பேசாதேன்னு சொன்னேன்.
உனக்கு நெஞ்சு வலி மட்டும் இல்ல, உடல் வலி. ஆமா
என்னங்க உனக்காக பன்னீர்ல வெந்நீர் வச்சிருக்கேன்,
மோகனா சரி.
ஆமா.
பால்ல வந்து ஆமிக்ஸ் பூஸ்ட் இருக்கு, ரொம்ப கொல்லமா இருக்கு.
அப்படியா? சரி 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 மோகனா வரட்டுமா?
மாத்திரை வச்சிருக்காங்க, உள்ள போய் சப்பிடு.
சரி மோகனா வரட்டுமா?
போயிட்டாங்க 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 போயிட்டாங்க
போய் வா.
சரி மோகனா, சரி மோகனா, சரி
போயிட்டாங்க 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 போயிட்டாங்க
போய்க்கிட்டாங்க.
என்னங்க போயிட்டாங்களே.
சரி.
உள்ள பெத்து வச்சுக்கிறான் பாரு, பாரு யாவுல இருக்கான்.
டேய் டேய் அது திசை மாறி வந்தா நான் என்னடா
உள்ளார பெத்து வச்சுக்கிறேன் பாரு டேய். சமாரா தேவடியா பையா.
ஏய், ஆ பிள்ளைங்களை பெற்று வச்சுக்கிறான் பாருப்பா. தேவடியா வீட்டுல வந்து உக்காந்துக்கிறான். இவன் மானம் கெட்டு போய் என்ன கூப்பிட்டு வந்துக்கிறான். வாடா தேவடியா வீட்டுல தேவடியா பசங்களை. ஏய் குடும்பமாடா இது, தேவடியா குடும்பமாக்குது.
டேய்.
மகனா வரட்டுமா?
பைட் உள்ள போறாடியே கைவாயா மூஞ்சி மாதிரி பாரு எப்படி அவனுக்கு.
டேய், ஏண்டா அவருடா அவருடா அவருடா.
என்னடியா என்னடா? ஏய் ஏய் கம்முன்னு ஆளுங்க இருக்கிறாங்க, அசிங்கமாயி போகிறோம் அவுத்தா.
ஏடா ஆச்சா பெரிய உன்னை அவ சொன்னேன்.
என்ன
அவர் எவ்வளவு அழகா உள்ள போனார் பாத்தியா? என்னடா
ஐகா ஐகா அவன் ஐக்கு நீ பார்க்கலையா?
ஏன்
காலையில் மூஞ்சி கை விட்டு பாரு, உரகுலி பொலியா போட்ட மாரி இருக்கும் மூஞ்சி.
என்னாச்சு? இருக்கும் இருக்கும்.
ஐ கேட்குறான்.